குழந்தைகளே, கொஞ்சம் இங்கே பாருங்க. நீங்கெல்லாம் பாட்டியிடமே கேப்பீங்க, ஏன் பிரார்த்தனைக்கு முன் தீபம் ஏற்றணும்? ஏன் பெரியோரின் காலை தொடணும்? ஏன் நோன்பு இருக்கணும்? ஏன் ஜபம் செய்யணும்? ஏன் கோவிலில் சுற்றணும்? இந்த எல்லாம் பழைய சடங்குகள் தான்னு, பாட்டி தாத்தா காலத்து பழக்கம்னு நினைக்கிறீங்களே. ஆனா குழந்தைகளே, சனாதனத்தில் எதுவுமே காரணமில்லாம நடக்காது. ஒவ்வொரு சடங்கும் ஒரு சாதனம். எளிய ஒரு முறையா நம்ம மனசையும் வாழ்க்கையையும் ஒழுக்கமா வைத்துக்கொள்ள உதவுற கருவி. நீங்க குட்டிம்போது எதுக்குன்னு தெரியாம பல் துலக்கினீங்களே, அதுபோலதான் இந்த சடங்குகளும். அவை நம்ம உள் ஆரோக்கியத்தை காக்குது, மனசை அமைதியாக்குது, உணர்வுகளை கூர்மையாக்குது, இருதயத்துக்கு பக்தியை கொட்டுது. தீபம் ஏற்றது சாதாரண தீ இல்லை குழந்தைகளே. அந்த ஜுவாலை எரியும்போது என் மனசு ஞானத்தின் ஒளியால பிரகாசிக்கணும், அறியாமையின் இருட்டு அகலணும்னு நமக்கு நினைவூட்டுது. பூவை தேர்ந்தெடுக்கும்போது நம்ம தொட்டுணர்வு பயிற்சியாகுது. நோன்பு அது தண்டனை இல்ல குழந்தைகளே, அது ஒரு பயிற்சி. சுவை என்ற ஆசையை கட்டுப்படுத்துறதால மனசு அமைதியாகிறது. ஆரத்தி நேரத்தில் கற்பூரம் எரியுதே, நம்ம அகந்தையும் கெட்ட எண்ணங்களும் அதே மாதிரி கரைந்து போகணும்னு அது சொல்லுது. நமஸ்காரம் அது உடலை மட்டும் குனியறதில்ல, அது அடக்கம். எல்லாத்தையும் உங்களிடம் விட்டுடுறேன், நீங்களே கவனிக்கிறீங்கன்னு பகவானிடம் நம்பிக்கையோட சொல்லுறது. இப்போ உலகம் சத்தமா இருக்கு, பதட்டமா இருக்கு. அமைதிக்காக மக்கள் ஆப், ஜிம், ரிட்ரீட் எல்லாம் தேடுறாங்க. ஆனா நம்ம முன்னோர்கள் 1000 ஆண்டுகளுக்கு முன்னாடியே இந்த தினசரி சடங்குகளை கொடுத்துட்டாங்க. சிறிய தியானம், நன்றி உணர்வு, ஒழுக்கம் நிறைந்த தருணங்களா. இந்த சடங்குகளை விட்டுடுறோம்னா அந்த சின்ன சின்ன அமைதி துளிகளை நாமே இழந்து விடுறோம். அதனால் யாராவது ஏன் சடங்குகள் பண்ணணும்னு கேட்டா நீங்க சொல்லணும், இவை வெறும் செயல்கள் இல்ல, இவை கடவுச்சொற்கள் மாதிரி, வாழ்க்கையின் ஆழமான அர்த்தத்தை திறக்கிற திறவுகோல்கள். இவைகளை பின்பற்றினால்தான் நம்ம வேர், நம்ம பண்பாடு, முக்கியமா நம்ம உள்ளத்தோட இணைப்பு வலுப்படும். இது மூட நம்பிக்கை இல்ல குழந்தைகளே, இதுவே மாற்றம். வாழ்க வளமுடன்.